அஸ்ஸலாமு அலைக்கும். துணிச்சல், எடுத்த முடிவில் ஸ்திரமாக இருப்பது, அன்பு, அரவணைப்பு, ஆதரவு, அதே சமயத்தில் சுயமரியாதை. எவ்வளோ பெரிய எதிரி வந்தாலும் அவரை விட்டு கொடுக்காம எதிர்க்கவும் தெரியும். அதே சமயத்தில் அவர் பணிஞ்சு வந்தால் அவரை ஆதரிக்கவும் தெரியும். இது மாதிரி ஒன்று ரெண்டு இல்லை, எல்லா களங்களிலும் இறங்கி பணியாற்றக்கூடிய ஒரு தன்மை. அது அரசியல் களமாகட்டும், ஆன்மீக களமாகட்டும், எந்த களமாக இருந்தாலும் எல்லாத்துலையும் இறங்கி சாதாரண ஒரு சேவகனாக தன்னை ஆக்கி கொண்டு எதிர்பார்ப்பு இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், குறிப்பாக போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தோற்றட்டும், அதை பற்றி எனக்கு என்ன கவலை, எனக்கு தேவை என்னுடைய இறைவன், என்னுடைய அல்லாஹ் ஒருவன் எனக்கு தேவை என்று தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒரு அழகிய மனிதர் மௌலானா தர்வேஷ் ரஷாதி. அவரை இழந்து வாழக்கூடிய வாடக்கூடிய அவருடைய பிள்ளைகள், நண்பர்கள், சொந்தக்காரர்கள், இந்த தமிழக மக்கள், இன்னும் அவரை நேசிக்கக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ் சபரை ஜமீலை தருவானாக. அவருடைய இவது பக இதற்கு சிறந்த பகரத்தை எல்லாம் நசீபாக்குவானாக. அவரை போல சிறந்தவர்களாக அல்லாஹ்வுடைய பிள்ளைகளையும் அவருடைய சீடர்களையும் அல்லாஹ் ஆக்குவானாக என்று நான் மனமுருகி துவா செய்து சில விஷயங்களை கூற முன் வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுன்னு நினைக்கிறேன், நான் வந்து கொஞ்ச நாள் வடபழனி இமாமா இருந்தேன். இமாமத் செஞ்சேன். அதுக்கு பிறகு நான் பெரம்பூருக்கு வந்துட்டேன். எனக்கு பிறகு அங்கே ஒரு நல்ல இமாம் வந்திருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அவருடைய பேச்சையும் அவருடைய ஆற்றலையும் அவருடைய சேவைகளையும் எல்லாரும் பார்க்குற மாதிரி நானும் தூரத்திலிருந்து பார்த்து ரசித்த ரசிகர்கள்ல நானும் ஒருத்தன். அவர் தான் மௌலானா தர்வேஷ் ரஷாதி. நெருங்கலை, நெருங்குற வாய்ப்பும் கிடைக்கல, நெருங்கலை. ஆனால் எல்லா களத்திலையும் பணியாற்றும் பொழுது நல்ல பேரை விட கெட்ட பேர் தான் அதிகமாக வரும். என்னை எதிர்பார்க்காம இறங்கி இறங்கி வேலை செய்கிறவர். அதனால கொஞ்சம் புகழ்வாங்க, நிறைய திட்டுவாங்க, எல்லாமே காதுக்கு வரும். அப்படிலாம் சொல்லும்போது ஒருத்தர் சொன்னாரு, உனக்கு தெரியுமாப்பா விஷயம், தர்வேஷ் மௌலானா வந்து சர்ச்சுக்கு போறாருப்பா, சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொருத்தர் சொன்னார், ஒரு மௌலவியன்ட்டு. அதிர்ச்சியில நான் ஆழ்ந்துட்டேன். தர்வேஷ் ஹசரத்தா சர்ச்சுக்கு போறாரா, என்ன பேசுறாங்க? இதை கேள்விப்பட்ட பிறகுதான் நான் பக்கத்துல போனேன். போய் ஹசரத்தை விசாரிச்சேன்.
எடுத்தோடனே விசாரிக்கலை. அந்த நேரம் இஸ்திமாவுடைய நேரம் அது. அப்போதான் கலீல் ஹசரத் கீழுடி ரஹமத்துல்லாஹி அலை வஃபாத்தான புதுசு. அந்த நேரம் தான் நான் ஹசரத்தை நெருங்கினேன். சொன்னேன், ஹசரத் கலீல் ஹசரத் போயிட்டாங்க, இஸ்திமா வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போனேன். தினந்தோறும் இரவே நான் போய் வடவழியில் தங்கிடுவேன். பஜரில் தொழுகையில் ஹசரத்தை சந்திப்பேன். எப்போ நான் சந்தித்தாலும் என்னை தொழுகைக்கு சொல்லுவாங்க, என்னை பயான் செய்ய சொல்லுவாங்க. நான் இல்லை, யார் வந்தாலும் அந்த மாதிரி தொழுகைக்கு சொல்கிறது, பயான் செய்ய சொல்கிற பழக்கம் ஹசரத்தில் இருந்துச்சு. அப்போது நான் அங்கே தொழு வைப்பேன், பயான் செய்வேன். அந்த சர்ச்சுக்கு போன விஷயத்தை கேள்விப்பட்டு கொஞ்ச நாள் பழகின பிறகு நான் மெதுவாக அவர்கிட்ட கேட்டேன், இப்படியெல்லாம் பேசுனாங்க அவங்கள பற்றி. அதில் சொன்னேன், ஆமாம் உண்மையிலே போகிறேன், ஒரு மத நல்லிணக்க கூட நடத்தினா சர்ச்சில், அதில் பேச போன தம்பி வேற ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்க. அதைத்தான் அவர் அப்படி சொல்லியிருக்காரு. அவர் சர்ச்சுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டார். ஃபஜ்ருக்கு பிறகு யாராவது வண்டி எடுத்துட்டு வருவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கிராமங்களுக்கு போவோம், கிராம மக்களை சந்திப்போம். நிறைய பயணங்கள் செய்யக்கூடிய பாக்கியம். மகரிப் வரைக்கும் சுற்றுவோம், மகரிப்புக்கு பள்ளிக்கு வந்துடுவோம். இது மாதிரி ஒன்று ரெண்டு இல்லை, பல மாதங்கள் சுற்றினோம், பல கிராமங்களை பார்த்தோம், பல ஏழைகளை சந்தித்தோம். சாதாரணமாக இஸ்திமால வந்து எவ்வளோ மக்கள் கூடுவாங்கன்னா இருபதாயிரம் பேர் கூடுவாங்க. ஆனால் ஹசரத்துடைய இந்த உழைப்புக்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பார்த்தோம், அந்த இஸ்திமால ஒன்றரை லட்சம் பேர் கூடினாங்க. என்ன ஹசரத் இறங்கும் போது ஹசரத்தோட சேர்ந்து பல உலமாக்கள் இறங்குனாங்க. வெறும் இறங்கவில்லை, மாறாக குக்கிராமங்களுக்கெல்லாம் வந்தாங்க. வந்து அங்கே உள்ள மக்கள் நிலைமையை பார்த்தாங்க, கண்ணீர் சிந்தினாங்க. எப்படி முஸ்லீம்கள்லாம் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் ஹசரத் வந்து பார்த்து பார்த்து உலமாக்கள்கிட்ட சொல்லி சொல்லி எல்லா உலமாக்களும் எந்த விதமான பாகுபாடு இல்லாம தப்லீகையும் தாவத்தையும் ஒரு இயக்கமா நினைக்காம இது ஒரு வேலை நினைச்சு எல்லா தரப்பட்ட உலமாக்களும் இறங்கி வேலை செஞ்சாங்க. பெரிய ஒரு மாற்றத்தை அல்ஹம்துலில்லாஹ் சென்னை மாநகரம் கண்டது. அந்த இஸ்திமா ஒரு வெற்றிகரமாக இஸ்திமா ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு நடந்த இஸ்திமாக்கள் எல்லாம் மாஷா அல்லாஹ் அந்த ஒன்னே கால் லட்சம் ஒன்றரை லட்சங்கிறத தாண்டி ரெண்டு ரெண்டரை வரைக்கும் அவங்களுக்கு கூட்டம் கூடிக்கிட்டே போயிடுச்சு. நிறைய மக்கள் எல்லாம் அவருடைய பாதையில் போக ஆரம்பிச்சாங்க. ஹசரத்தும் என்கிட்ட பல தடவை சொன்னாங்க, நான் வந்து ஒரு வருஷம் போகணும் தம்பி, ஆனால் எனக்கு வந்து கூட ஒரு ஆள் வேணும். நான் சொன்னேன், ஹசரத் கண்டிப்பாக ஏற்பாடு செய்வோம் இன்ஷா அல்லாஹ், நம்ம ஆள் ஏற்பாடு செய்யணும்னு சொல்லி சொன்னேன். அல்லாஹுடைய நாட்டம், நியத்துல் முஃமினி கைரு மின் அமலி. ஹசரத் நியத்து வச்ச நியத்துக்கு அல்லாஹ் அவங்களுக்கு சிறந்த கூலி, இதை விட சிறந்த கூலி அல்லாஹ் கொடுப்பானாக. ஒரு வருஷம் முடிச்சவராகவே அல்லாஹ் அவரை கணித்துக் கொண்டு நான் நம்பிக்கை வைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். முன்னாள் ஜமாத்துகளில் நிறைய ஹசரத்தோட நான் போயிருக்கிறேன், பல ஊர்களுக்கு போயிருக்கிறோம். தென்காசி, கடையநல்லூர், இது போல பல ஊர்களில் ஹசரத் வந்திருக்கிறாங்க. நிசாமுதீன் மர்கஸுக்கு ஹசரத் வந்தாங்க, ஹசரத்தையும் சந்திச்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அவங்க தான் சொன்னாங்க, பாருங்க ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் கருத்து வேறு வேறுபாடு பற்றி பேசாதீங்க உமர் என்று என்னை ரொம்ப அன்பா கண்டிச்சாங்க. சொன்னாங்க, கருத்து வேறுபாடுகளை பற்றி, குறிப்பா தப்லீகில் உள்ள கருத்து வேறுபாடுகளை பற்றி நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா ஷைத்தானே உங்களுக்கு ஆயத் சொல்லிக் கொடுப்பான், ஹதீஸ் சொல்லிக் கொடுப்பான், அதெல்லாம் பேசி நீங்க பிளவை உண்டாக்கிறாதீங்க, உங்க வேலையை மட்டும் பேசுங்க என்றெல்லாம் நமக்கு திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. சமீபத்தில் நம்ம எல்லாம் அந்தமான் ஒரு சஃபர் போயிருந்தோம். ஹஜ்ரத் நானும் வரலாமான்னு கேட்டாங்க. அப்போது அல்ஹம்துலில்லாஹ் தமிழ்நாட்டுடைய ஷூரால மஷூரா செஞ்சதில் அவங்களெல்லாம் ஹஜ்ரத்தை ரொம்ப அன்பா அவங்க வரவேற்றாங்க. ஹஜ்ரத்தோட சேர்ந்து அந்தமான் போயிருந்தோம். அந்தமானில் போன உடனே ஜும்மா பயான் ஹஜ்ரத் உருதுல பேசணும்னு சொன்னேன். நான் உருதுல பேச மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஹஜ்ரத் பிஸ்மில்லா நீங்கள் பேச ஆரம்பிங்கன்னு சொன்னேன். நான் ஒரு பள்ளியில் பேசினேன், அவங்க ஒரு பள்ளியில் பேசினாங்க. ஜும்மா முடிச்சுட்டு வந்த உடனே நான் கேட்டேன். அதை சொன்னாங்க, என்னங்க பயான் ஆரம்பிச்சுட்டே நிற்கவே மாட்டேங்குது, அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நேரம் உருதுல பேசினாங்க. அப்புறம் அந்தமானுடைய அந்த இஸ்திமா இருந்துச்சு. அந்த இஸ்திமால முதல் பயான் ஹசரத் தான் செஞ்சாங்க. அந்த பயானும் உருதுலேயே ஹசரத் பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் நடைபெற்ற திருச்சி இஸ்திமாவுடைய லொஹர் பயான், அந்த லொஹர் பயானில் பொதுவாகவே பசி நேரம் எல்லாருமே சாப்பிட போயிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் பயானை சுருக்கமாக தான் பேசணும், ரெண்டே காலுக்கு முடிக்கணும்னு சொல்லி மஷூராவுடைய முடிவு. ஆனால் ரெண்டு பத்துக்கெல்லாம் சீட்டு வருது, தயவு செய்து முடிச்சிடாதீங்க, இன்னும் கொஞ்சம் பேச சொல்லுங்க. ஒருத்தர் கூட சாப்பிட போகல, ஒருத்தரும் மெஸ்ஸுக்கு போகல, ஒரு ஆள் கூட அசையல. கண்ணஃபி ரூசிஹிம் தொயிலுங்கிற மாதிரி ஏதோ பறவைகள் தலையில உட்கார்ந்த மாதிரி மக்கள் உட்கார்ந்து அப்படியே உட்கார்ந்து மெய் மறந்து கேட்டுட்டு இருந்தாங்க. எல்லாம் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருந்தாங்க, அழுதுகிட்டு இருந்தாங்க. வைதல் மௌஊதத் சுயிலத் பி ஐ தம்மின் குதிலத் அப்படிங்கிற அந்த ஆயத்துக்கு விளக்கம் வித்தியாசமா சொன்னாங்க. சொன்னாங்க, இந்த பாவி தான் இந்த பாவி தான் எங்க அம்மாவை பைக்ல உட்கார வச்சு கூட்டு போனான், கூட்டு போய் என் கருவை கலைச்சான்னு சொல்லி இந்த கருவை சொல்லுமே என்றெல்லாம் பேசும்போது மக்கள் அப்படியே கலங்கி அழுதாங்க. ஹஸ்ரத்துடைய இல்மு ஒரு தனிப்பட்ட இல்மு, அல்லாஹ் அல்லாஹ் அவருக்கு கொடுத்த இல்மு இல்மு லதுன்னி. அது பெரிய முத்தாலாம் ஒண்ணு இருக்காது, ஆனா பேச்சு ஒண்ணு ஒண்ணு மனசுல குத்துற மாதிரி இருக்கும். எல்லாத்தோட பெரிய விஷயம், ஒருத்தரை ஒருத்தரை புரிய வைக்கணும்னா அவர் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஆனா அவர் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இவரை தான் திட்டுறாங்கன்னு அவருக்கு புரியாது. அப்புறமா தான் யோசிப்பான் என்னதான் திட்டினாங்கன்னு. ஆனா சிரிச்சுக்கிட்டே அதை ஏத்துக்குவான். அந்த மாதிரி பேச்சுல ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு வசீகரத்தன்மை இருந்துச்சு ஹஜ்ரத்ட்ட. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை புரிந்து கொள்வானாக. எல்லா களத்திலையும் இறங்கி பணியாற்றுவாங்க. நிஸ்வானா முன்னாடி வந்து நிற்பாங்க. நிஸ்வானுடைய கூட்டமா என்ன சொன்னாலும் செய்வாங்க. புதன் மஷூராவா அது வண்டி அனுப்பவா, இல்லை இல்லை தம்பி நான் வந்துடுறேன்னு சொல்லி சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே வந்து நிற்பாங்க. எந்த ஏற்பாடும் செய்ய தேவையில்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, எல்லா களத்துலையும். அதே மாதிரி அரசியல் களங்கள்ல பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் ஏதாவது காரியங்கள்னா முன்னால் வந்து நிற்பாங்க. இது மாதிரி எல்லா களத்திலையும் இறங்கி சிறந்த முறையில் பணியாற்றி நமக்கெல்லாம் ஒரு பெரிய முன்மாதிரியா இருந்து, குறிப்பாக இந்த ஹாஜிகளுக்கு அவர் செய்த ஹித்மத் இருக்க, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அதுக்கு நிகரே கிடையாது.
அந்த அர்ப்பணிப்புக்கு நிகரே கிடையாது. அவ்வளோ பெரிய அர்ப்பணிப்பு. கடைசியில நான் இன்னைக்கு நைட் மௌத்தாகிறாருன்னா இன்னைக்கு அசருக்கு கூட மகரிபுக்கு கூட அங்கதான் நிற்கிறதா நான் கேள்விப்பட்டோம். சுப்ஹானல்லாஹ். அங்கேயே ஹாஜிகள் அவ்வளோ அழகா வரவேற்று கண்ணியப்படுத்தி அவங்களும் அல்லாஹ் அல்லாவை போய் சேர்ந்துட்டாங்க. அல்லாஹ் அன்னாருடைய வாழ்க்கையை பொருந்தி கொள்வானாக. அன்னாரை அல்லாஹ் நமக்கும் அவருடைய பின்தொடர்ந்து வாழ தௌஃபீக் செய்வானாக. அடிக்கடி சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க, சண்டை போட்டுக்காதீங்க, சேர்ந்துருங்க, கொள்கை பிரச்சனைகள்ல போகாதீங்க, நீங்க எந்த கொள்கையில வேணா இருங்க, ஆனால் ஆனால் முஸ்லீமா இருந்து எல்லா முஸ்லிம்களையும் ஒன்றுபடுத்தி நீங்க வேலை செய்யுங்க என்று சொல்லுவாங்க. இது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஆனா அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு அவங்க முகத்துல பாருங்க, எல்லா மக்களும் வர்றாங்க. என்ன காரணம் தெரியுமா? அவங்க எல்லாரையும் அனு-, அனுசரிச்சு போனதுதான் காரணம், எல்லாரோட இணைஞ்சு போனதுதான் காரணம். அல்லாஹ் அப்படிப்பட்ட இணைப்பை, அப்படிப்பட்ட அனுசரி அனுசரிக்கக்கூடிய தன்மையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவுலியாக்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க. அடிக்கடி சொல்லுவாங்க, எங்களுடைய தாத்தா பெரிய அவுலியா, அந்த குடும்பத்தில் இவர் ஒருவர் தான் ஆலிம் என்பதாக அவங்க சொந்த பந்தங்கள் சொல்லி நான் இன்னைக்கு காலையில கேள்விப்பட்டேன். அல்லாஹ் அவங்க சந்ததிகள்லையும் சிறந்த ஆலிம்களை, சிறந்த ஹாஃபிஸ்களை அல்லாஹ் உருவாக்குவானாக. அவருடைய மகனார் தல்ஹா, தாஹா, இந்த பிள்ளைகளையும் அல்லாஹ் சிறந்த ஆலிம்களாக அல்லாஹ் ஆக்குவானாக, ஹாஃபிஸ்களாக அல்லாஹ் ஆக்குவானாக, காரிகளாக அல்லாஹ் ஆக்குவானாக. அந்த பிள்ளைகள்ட்டையும் நான் அந்த திறமைகளை பார்க்கிறேன். அந்த தல்ஹாட்டையும் சரி, தாஹாட்டையும் சரி, அலாதியான திறமைகள் நம்ம கண்ணுக்கு இப்பயே தெரியுது. வளரும் வளரும் பயிர் முளையிலேயே தெரியும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்லாவே இந்த பிள்ளைங்க இன்ஷா அல்லாஹ் வருவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த எல்லா ஆற்றலையும் அவங்களும் நசீபாக்குவானாக. ஆமீன். ஹஸ்ரத் ஒரு திறந்த புத்தகம். அந்த புத்தகத்துல ஒவ்வொரு பக்கத்துலையும் இல்லை, ஒவ்வொரு வரியிலையும் நமக்கு படிப்பினை இருக்கு. அல்லாஹ் அவர்களை போல் வாழ நமக்கு தௌஃபீக் செய்வானாக.
தொழுகையில் இன்பம், போதும் என்ற மனம், தௌபா செய்கின்ற விரைவு தன்மை, இதெல்லாம் மௌத்த நினைச்சாதான் வரும், மௌத்த நினைச்சாதான் வரும்.
ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.